நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஏற்கனவே மேகதாதுல அணை கட்டுவதற்கான மிகப்பெரிய வேலையை கர்நாடக அரசு செய்து கொண்டே இருக்கிறது. இந்த மேகதாதுவிலே அணை கட்டப்படும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிற்கு காவிரியினுடைய வரத்து என்பது மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். தமிழ்நாட்டினுடைய டெல்டா மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். விவசாயி அந்த பெரிய சிக்கல் இருக்கு. எனவே பல்வேறு கட்சிகளும் அமைப்புகளும் எல்லாரும் இங்கே போராடுகிறார்கள். அதே போல ஆந்திரா ஏற்கனவே இந்த 3 ஆண்டுகளுக்குள் இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைய தடுப்பணைகளை கட்டிவிட்டார். அதனால் நமக்கு ஆந்திராவிலிருந்து வந்து கொண்டிருக்கிற தண்ணீரில் நமக்கு பிரச்சனை இருக்கு. இந்த நேரத்துல இங்க அமராவதி நதிக்கு நமக்கு வந்து சேருகிற தண்ணீரை தடுக்கிற வகையிலே ஒரு தடுப்பணையை கட்டுவதற்கு கேரள அரசு முயற்சி செய்கிறது. இதையும் தமிழ்நாட்டின் ஆளும் கட்சி, ஆளும் அரசு எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் அனுமதித்துக் கொண்டிருக்கிறது. எப்படி மேகதாதுல அணை கட்டுவதற்கு நாங்கள் நிதி ஒதுக்குவோம் என்று காங்கிரஸ் வாக்குறுதி கொடுத்த பிறகு அந்த காங்கிரஸ் கட்சிக்கு இங்கிருந்து போய் முதலமைச்சர் வாக்கு கேட்டு நின்றாரோ, எப்படி தன்னுடைய கூட்டணி இந்தியா கூட்டணியை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அவர்களிடமிருந்து நாம் சகாயம் பெற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமை கர்நாடகாவிடம் அடகு வைக்கப்பட்டதோ, எப்படி ஆந்திராவிடம் அந்த உரிமை இழக்கப்பட்டதோ, அதை போல இன்றைக்கு கேரளாவை ஆண்டு கொண்டிருக்கிற கம்யூனிஸ்ட் அரசாங்கமும் இந்த வேலையை செய்கிறார்கள். இதற்கும் இவர்கள் உடன்பட்டு போகிறார்கள். இதற்கு இதுவரைக்கும் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவர் இன்றைக்கு வெளிப்படையாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த நிலை தொடரக்கூடாது, அங்கே வந்து தடுப்பணை கட்டுவதற்கான வேலையை தொடங்கிவிட்டான். தடுப்பணை கட்டினான் என்று சொன்னால் இங்கே வந்து நமக்கு அமராவதிக்கு தண்ணீர் வருவது நின்று போய்விடும், தமிழகத்தினுடைய நீர் ஆதாரம் பாதிக்கப்படும், உடனடியாக அரசு இதுக்கு தலையிடணும், உங்களுடைய கூட்டணியை மனதிலே வைத்துக் கொண்டு இந்த வேலைக்கு நீங்கள் அனுமதிக்காதீர்கள் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அவர் இன்றைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார். எனவே இந்த அரசு இதிலாவது விழித்துக் கொள்ளுமா, இல்லை இந்த உரிமையும் கொண்டு போய் அடகு வைப்பார்களா என்பதையும் நாம் இப்ப பார்க்கணும். தொடர்ச்சியாக உரிமைகளை இழக்கிறார்கள். அடுத்து மூணாவது செய்தி, நம்ம இன்னைக்கு பேச வேண்டிய செய்தி, காவல்துறை பெண் காவலர்களினுடைய மாண்பை காப்பதற்காகத்தான் நாங்கள் கைது செய்கிறோம், நாங்கள் ஏதோ இந்த மாதிரி எல்லாம் செய்கிறோம் என்றெல்லாம் இவர்கள் இன்றைக்கு பேசுகிறார்கள். பெண் காவலர்களினுடைய மாண்பை காக்க வேண்டும் என்பதிலே 100 விழுக்காடு உண்மை.